ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த மாதம் விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கர்த்தர் கொடுத்து இந்த ஒன்பது மாதங்களை நடத்தி பத்தாவது மாதத்துல கூட அக்டோபர் மாதத்துல ஆண்டவர் அற்புதமாக நம்ம வழிநடத்த வேண்டும். இந்த மாதத்துல பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செஞ்சதற்காக அவருக்கு கோடான கோடிய நன்றிகளை நாம் ஏறெடுக்க கடமைப்பட்டு இருக்கிறோம் என்பதை குறித்து மறந்துவிடக் கூடாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்ல ஒரு வார்த்தையை அல்லது ஆண்டவருடைய வாக்குத்தத்தமாக ஒரு வாக்கியத்தை நாம் படித்து கொண்டு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். The book of Psalms, uh, Psalms eighteen verse twenty-eight. Psalms eighteen verse twenty-eight. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். எனக்கு அருமையானவர்களே, அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீராக. வாழ்க்கை என்ற விளக்கை நீர்தான் ஏற்ற வேண்டும். நம்ம வாழ்க்கை என்ற விளக்கை எத்தனையோ பேரை அணைக்க முயல்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள், செயல்படுகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். எப்பொழுது இவனுடைய விளக்கு அணிந்து போகும் என்று சொல்லி எதிர்பார்க்கிற உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பக்தன் அருமையாக ஜெபிக்கிறார், தேவரீர் என் விளக்கு ஏற்றுவீராக. ஏன் அந்த வார்த்தை அவர் சொல்லுகிறார்னா, சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். அருமையான ஒரு வார்த்தை, நான் மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என் கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். மரண இருள் பள்ளத்தாக்கு, இந்த உலகம் ஒரு மரண இருள் பள்ளத்தாக்கு. இந்த உலகத்துல நாம் வாழுகிறது ஆண்டவருடைய கிருபை. அவர்தான் நம்முடைய விளக்க அணையாம பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். ஆகவேதான் என்னுடைய விளக்கு, என்னுடைய வெளிச்சம், என்னுடைய வாழ்க்கை அணையாதபடிக்கு பாதுகாக்கிற தெய்வம் நீர் ஒருவர்தான் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை நாம் அதோடத்துல பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல அணிந்து போகிற விளக்குகள் அநேகம் உண்டு. முற்காலத்துல நம்ம முற்பிதாக்கள் காலங்களில அந்த சீமெண்ண விளக்கு அல்லது அந்த கட்டைகளை ஆஹ் கொழுந்து விட்டு எரியத்தக்கதான விளக்கு. அதுக்கு அடுத்தது அந்த கேண்டில் விளக்கு, அதுக்கு அடுத்துதான் இந்த பெரிய லைட் மின்சார விளக்குகளை நாம் பார்க்கிறோம். இவைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் வாழ்க்கை குறித்தும் சொல்லப்படுகிறது. அடையாளமாக, முன்னடையாளமாக அவைகள் ஒரு ஆஹ் வித்தியாசமாக அந்த ஆண்டவராகிய தேவன் அந்த விளக்குகளுக்கு வைத்திருக்கிற அந்த சாராம்சங்கள் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம விளக்காக நாம பிரகாசிக்கணும், வெளிச்சம் தர வேணும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். யாருடைய விளக்கு அணைந்து போவோம் என்று வேதத்துல அழகாக யாருடைய விளக்கு அணைந்து போவோம் என்பதை குறித்து வேதம் நமக்கு அருமையா சொல்லப்படுகிறது. யோபு புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் ஐந்து ஆறு, துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போவோம், அவன் அடுப்பின் நெருப்பும் அணைந்து போவோம், அவன் கூடாரத்தில் வெளிச்சம் அந்தகாரப்படும், அவன் விளக்கு அவனுடனே அணைந்து போகும். யாருடைய விளக்கு அணைந்து போகும் என்றால் பாவிகளுடைய விளக்கு, துன்மார்களுடைய விளக்கு, அவங்களுடைய வாழ்க்கை என்ற வெளிச்சம், அக்கிரமக்காரர், அநியாயக்காரர், துன்மார்க்கத்துல பிரியப்படுகிற மக்களுடைய விளக்கு அணிந்து போகும் என்பது குறித்து வேதம் எவ்வளவு அழகாக சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில விளக்கு நம்முடைய ஆண்டவர் வெளிச்சமா இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு அழகாக நம்ம எடுத்து ஆஹ் துன்மார்க்கத்தினுடைய விளக்கு அணிந்து போகும் என்பது குறித்து யோபு புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம், எத்தனை சடிதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணிந்து போவோம், அவர் தமது கோபத்தினால வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கையில் அவர்கள் ஆபத்து அவர்கள் மேல் வரும். வண்டர்ஃபுல் இல்ல? எவ்வளவு அருமையான அந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான ஒரு வார்த்தை, துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகுமா. நீதிமொழிகள் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். நிறைய வாக்கியங்கள் உங்களுக்கு நன்றா தெரியும். நீதிமொழிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல அழகாக சொல்லப்படுகிறது, நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும், துன்மார்கரின் தீபமோ அணைந்து போகுமா. துன்மார்கரின் தீபம் அணைந்து போகும் என்று சொல் சொல்லப்படுகிறது. அதே நீதிமொழிகள் புஸ்தகம் இருபது இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை கவனிங்க. இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், தான் தகப்பனையும் தாயும் தூசிக்கனுடைய தீபம் அல்லது வெளிச்சம் விளக்கு காரிருளிலே அணைந்து போகும் என்று சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். அதே நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனம் இருபதாம் வசனத்தை கவனிங்க. இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை, அழகாக சொல்லப்படுகிறது, துன்மார்கனுக்கு நல்ல முடிவு இல்லை, துன்மார்கனுடைய விளக்கு அணைந்து போகும். எவ்வளோ இந்த நீதிமொழிகளை வாசித்தீங்களா, துன்மார்கனுடைய வாழ்க்கை, பாவிகளுடைய வாழ்க்கை, அக்கிரமக்காரர்களோட வாழ்க்கை, தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிற மனிதனுடைய வாழ்க்கை அணிந்து போகிற விளக்குக்கு அடையாளமாக, காரியங்களுக்கு அடையாளமாக வைத்திருக்கிறது. தாயும் தகப்பனும் தூசிக்க கூடாது, அடிக்க கூடாது, பாவிகளா வாழக்கூடாது, துன்மார்க்கமா செயல்படக்கூடாது. உங்களுடைய விளக்கு அணிந்து போகும். எத்தனை பேர் பாவிகள், கத்தி எடுத்தவன் கத்தியால சாகுவான் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே சொன்ன ஒரு வார்த்தை. எத்தனை பேர் துன்மார்கர், எத்தனை பேர் பாவிகள், எத்தனை பேர் அக்கிரமக்காரர், எத்தனை பேர் அநியாயக்காரர், அடுத்தனுடைய விளக்கை அணைத்தவர்கள், அடுத்தனுடைய வாழ்க்கையை கெடுத்தவர்கள், கொன்று போட்டவர்கள், அவர்களும் இல்லை, அவர்கள் குடும்பமும் இல்லை, அவர்களுடைய கோத்திரமும் இல்லை. அவர்களுக்கு ஒரு சின்ன விளக்கு கூட மீண்டும் வெளிச்சம் காட்டுவதற்கு அவர்கள் சந்ததி கூட இல்லாமல் போயிற்றதே. உலகத்துல உங்களுக்கும் தெரியும், நமக்கு நன்றா தெரியும். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில யாருடைய விளக்கு அணைந்து போகும் என்றால் துன்மார்கனுடைய விளக்கு அணைந்து போகும். ஆகவே பக்தன் ஜெபிக்கிறார், ஆண்டவரே துன்மார்கனுடைய விளக்கை அணைத்து போடாதபடிக்கு தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீராக. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகளுடைய விளக்கு, நம்முடைய விளக்கு, நம்முடைய சொந்த பந்தங்களை விளக்கு, நம்முடைய உறவுகள் விளக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்முடைய விளக்கை, நம்முடைய வெளிச்சத்தை, நம்முடைய வாழ்க்கை அழிப்பதற்காக எழும்பிருக்கிற சத்துருக்கள் எத்தனை பேர்? உங்களோட உறவுகள் உங்களுடைய விளக்கு அணிந்து போகுமா என்று எதிர்பார்க்கிற ஒரு காலத்துல, எதிர்பார்க்கிற ஒரு உலகத்துல, எதிர்பார்க்கிற இந்த முடிவின் உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்முடைய விளக்கு அணையாதபடிக்கு பாதுகாக்கிறவர் நம்முடைய ஆண்டவரா இருக்கிறார். யாருடைய விளக்கு அருமையாக அணையாது என்பதை குறித்து பைபிள் அழகாக நமக்கு சொல்லப்படுகிற. யாருடைய விளக்கு ஏற்றுவார் அல்லது பாதுகாப்பார்? நீதிமான்கள், தேவனுக்கு பயந்தவர்கள், நல்லவர்கள். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். நூற்றி முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் வசனம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம். தாவீதுக்கும் அவனுடைய சந்ததி என்றென்றைக்கு இருக்கும்படியா அவனுக்கு ஒரு விளக்கை நான் கட்டளிடுவேன். இவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. அவனுக்கு ஒரு விளக்கை நான் கட்டளிடுவேன். கர்த்தர் விளக்கை அணையாதபடிக்கு பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். எவ்வளவு அற்புதமான நம்முடைய ஆண்டவர்ல. அற்புதமாக ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம், இவைகள் எல்லாமே தாவீதினுடைய வம்ச வரலாறு குறித்து சொல்லப்படுது.
தாவீதினுடைய வாழ்க்கையில விளக்கு அணிந்து போகாதபடிக்கு தேவன் அந்த விளக்கை ஏற்றி வைத்தார். ஆகவே இந்த நல்ல ஒரு பக்தன் ஒரு பாட்டு ஒன்று பாடினார். விளக்கேற்றி வைத்தவரே, வாசல் திறந்தவரே, வாழ வைத்தவரே வணங்குகிறோம். எவ்வளவு அருமையான பாடல் தெரியுமா? நல்ல ஒரு பாடல். அந்த பக்தன் நல்லா பாடினார் அந்த பாடல். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வெளிச்சமா இருக்கிறார், விளக்கா இருக்கிறார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் வசனம் முப்பதாம் வசனத்துல சிமியோன் என்பவர் உம்முடைய ரட்சணத்தை, உம்முடைய காரணத்தை, உம்முடைய வெளிச்சத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி புகழ்ச்சியாகிய ஆண்டவரை துதித்து ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகதான் ஆண்டவர் அருமையா சொன்னார் ஒரு வார்த்தை. யோவான் எட்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல, நான் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில நடவாமல் வெளிச்சத்தை கண்டடைவான் என்று சொல்லி. ஆகதான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல வாசிக்கிறோம், மரண இருள் பள்ளத்தாக்கில் இருக்கிறவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழு பதின பதினே பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம், இருள மரண இருள இருக்கிறவர்கள் அவர்கள் பெரிய வெளிச்சத்தை உதித்தது என்று மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல வாசிக்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் வெளிச்சமா இருக்கு, ஆண்டவர் வெளிச்சமா இருக்கிறார். ஆகையினாலதான் அப்போஸ்தலர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும் வாசிக்கிறோம், இந்த உலகத்துக்கு நீர் வெளிச்சமா இருக்கிறீர், இந்த உலகத்துக்கு நீர் வெளிச்சமா இருக்கிறீர். யார் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அவர் சூரியனும் கேடகமாயிருக்கிறார். அவரே இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை தந்தவர். இந்த உலகத்தை நம்ம இந்த இந்த மின்சார விளக்கை தந்தவர் அவர்தான். அவர் உண்டாக்கின மனிதனாகிய எடிசன் தாமஸ் அவர்கள் இதை உண்டாக்கும்படியாக அவருக்கு ஞானத்தை கொடுத்தவர் அவர்தான். பழைய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய தேவன் ஆசரிப்பு கூடாரத்துல அவர் குத்து விளக்கு எப்பொழுதும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிந்து கொண்டு இருக்கும்படியா ஒளிவ எண்ணெயில அந்த விளக்கை எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆலயத்துக்கு வந்தீர்களானால் உங்க விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டு இருக்கும். அதே பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரத்துல குத்து விளக்காயிருந்தது, புதிய ஏற்பாட்டுல ஆட்டுக்குட்டியானவரே விளக்காயிருக்கிறார் என்று வெளிப்படுத்தும் விசேஷத்துல வாசிக்கிறோம். ஆகவே வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல வாசிக்கிறோம், ஏழு பொன் குத்து விளக்கு மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறவர் வெளிச்சம் அவர்தான். ஏழு நட்சத்திரங்களை கையில ஏந்தி கொண்டிருக்கிறவர் அவர்தான். நம்முடைய ஆண்டவர் வெளிச்சத்துக்கு வெளிச்சமானவர் அவர்தான்.
அவரே இருள் இருக்கிறவர்களை பிரகாசிக்க செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர் அவரா இருக்கிறார். ஆகையினால்தான் பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, இந்த உலகத்துல சுடர்களை போல ஆண்டவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் வசனம் உங்களை பிரகாசிக்க செய்யும் சுடர்களை போல. We are star. நீங்க தான் ஸ்டார். ஆண்டவருடைய வசனம் உங்களுக்குள்ள வந்தா நீங்க ஸ்டாராக மாறுவீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, உலகத்துக்கு நீங்க வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலை மேல இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆகையினால அப்போஸ்தலன் பவுலானவர் அழகாக எழுதினார் ஒரு வார்த்தை. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துல, இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் சாத்தானானவன் அநேகருடைய இருதயங்கள் இருளடைந்திருக்கிறது, அநேகருடைய கண்கள் மங்கல் அடைந்திருக்கிறது, அநேகருடைய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. ஆகையினாலதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம் அவர்களுக்கு பிரகாசமா இராதபடிக்கு பிரபஞ்சத்தின் தேவனானவன் சாத்தான் அவருடைய இருதயத்தை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆகையினாலதான் ஜெபித்தார் தாவீதானவர், கர்த்தாவே என் கண்களை திறந்தருளும், உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை பார்க்க என்று ஜெபித்தார். அன்றைக்கு ஆண்டவராகி தேவனுடைய சமூகத்துல ஜெபித்த பக்தனை பார்க்கிறோம். ஆகதான் அருமையாக அப்போஸ்தலன் பவுலானவர் எபேசியருக்கு எழுதின நிருபுக்கு எழுதுகிறார் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, நீங்கள் அவர் மகிமை பார்க்கும்படியா, நீங்கள் அவரை காணும்படியாக, அவர் வல்லமை கண்டு கொள்ளும்படியா, அவர் ரட்சிப்பை அடையும்படியாக, உங்களுக்கு பிரகாசமான மனக்கணங்களை தரும்படியாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் சொல்லி ஜெபித்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துனுடைய வெளிச்சமானது பிரகாசமானது எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். ஜீவ ஒளி எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அருமையாக அப்போஸ்தலருடைய வெளிச்சம் ஆண்டவரா இருக்கிறார், உங்களுடைய வெளிச்சம் ஆண்டவரா இருக்கிறார். ஆகையினாலதான் சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நான்காம் சங்கீதம் வசனம் பதினோராம் வசனத்துல, கர்த்தர் கேடகமும் ஆண்டவர் கர்த்தர் சூரியனும் கேடகமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆகிய தேவன் நம்முடைய விளக்கா இருக்கிறார், நம்முடைய வெளிச்சமா இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை அணிந்து போகாதபடிக்கு பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை என்ற விளக்கு அநேகர் அழிக்கும்படியாக, குழந்தைகள் அழிப்பதற்காக, பெரியவனான பிற்பாடு அழிப்பதற்காக சூனியம் வைத்து, பில்லி சூனியம் வைத்து, ஏவல் வைத்து, அருமையாக மனிதர்களை ஏவ விட்டு நம்ம தகாத வார்த்தையில சொல்லி நம்முடைய வாழ்க்கை என்ற விளக்கை அணைப்பதற்காக சத்துருக்கள் எவ்வளோ எழும்பினார்கள். அவர்கள் மத்தியில ஆண்டவராகிய தேவன் மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதபடிக்கு தேவரீர் என் கூட இருந்தீர். தேவன் என் விளக்கா இருக்கிறார், தேவன் என் வெளிச்சமா இருக்கிறார். ஆகியனாலதான் சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு நான் அஞ்சுவேன்? கர்த்தர் நம்முடைய விளக்கா இருக்கிறார், கர்த்தர் நம்முடைய வெளிச்சமா இருக்கிறார். ஆகியனாலதான் ஆண்டவரே என் விளக்கை நீர் ஏற்றுவங்க அப்பா என்று சொல்லி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபு புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், யோபு புஸ்தகம் the book of ஜோப் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் இருளின் வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போனேன். அருமையான சொல்லப்படுது, அவர் தீபம் என் தலைமேல இருக்கிறது, அவருடைய வெளிச்சம் என் தலைமையில இருக்கிறது, அவர் என்னோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை குறித்து மறந்துவிடக் கூடாது. நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்முடைய ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறவர். தாவீது ஜெபிக்கிறார், தேவரீர் என் விளக்கு ஏற்றுவீராக, என் விளக்கு ஏற்றுவீராக, என் விளக்கு காரிருளிலே அணைந்து போகாதபடிக்கு என் விளக்கு ஏற்றுவீராக என்று ஜெபிக்கிறார். அனுதினமும் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த பத்தாவது மாதத்துல கூட ஆண்டவர் வாக்குத்தத்தமாக சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்துல நம்முடைய விளக்கு அணைந்து போகாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கை முழுவதும், நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சபைகள், நம்ம தேசம், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவராகிய தேவன் நம்முடைய விளக்கேற்றி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களை அனைவரும் ஆண்டவராகிய இயேசு, ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.